கட்டளை இருந்துச்சு. இந்த ஆய்வாக எடுக்கிறாங்க பாருங்க, அல்லாஹ்வுடைய நேரடி வழிகாட்டுதல் அல்லாமல் தன்னுடைய புறத்திலிருந்து ஆய்வு செய்து எடுக்கிறாங்க பாருங்க. இந்த ஆய்வுகளுக்கு பேர் தாங்க மதுஹபுக்கு இப்படி வார்த்தை சொல்றது. என்ன வித்தியாசம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் நபிமார்கள் பலரும் பல விதமா வந்துட்டே இருந்தாங்க. ஒரே காலத்துல பல நபிமார்கள் இருப்பாங்க, ஒரே இடத்துல பல நபிமார்கள் இருப்பாங்க. நான் எல்லா இடத்துலையும் சொல்றது, ஒன்னே கால் லட்சம் நபிமார்கள் வந்தாங்க. மனித சமுதாயம் பத்தாயிரம் வருஷம் தான். பத்தாயிரம் வருஷத்துக்குள்ளதான் மனித சமுதாயம். அந்த ஒன்னே கால் லட்சம் நபிமார்கள் பத்தாயிரம் வருஷத்துக்குள்ள பகிர்ந்து அளிக்கப்பட்ட அனுப்பப்பட்டாங்க. ஒரு ஊருக்கு பலர், ஒரு தெருவுக்கு பலர், ஒரு ஏரியாவுக்கு பலர், இப்படி நபிமார்கள் ஏராளமான பேர் வந்துகிட்டே இருந்தாங்க. அவரவர்கள் அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதலின்படி மக்களுக்கு விளக்கம் சொல்லுவாங்க, பல விஷயங்களை தனது ஆய்வுடைய முறத்திலிருந்து எடுத்து சொல்வாங்க. இது நபிமார்களே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு நபி யாரும் வரப்போறதில்லை, ரசூலுல்லாஹ் வரப்போறது கிடையாது. அடுத்த ரசூலாக அல்லாஹ்வுடைய ரசூலாக யாரும் வரப்போறதில்லை. அப்ப என்ன ஆச்சுது? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் அந்த குர்ஆன் ஹதீஸ் என்று இருக்கக்கூடிய இந்த அல்லாஹ்வுடைய தூதுவம் அல்லாமல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஆய்வு செய்து முடிவு சொல்லுங்கள். இதுவும் அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு சொல்லிக் கொடுத்த வழிமுறை. எப்படி நபிக்கு பிறகு மக்களுக்கு நமக்கு ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்தாங்களோ, இது எதை போன்றுன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களுடைய காலத்திலே அல்லாஹ் எப்படி அவர்களுக்கு உரிமையை கொடுத்திருந்தானோ, அவங்க ஆய்வு செய்து எடுத்து சொல்லுவாங்களோ, அந்த ஆய்வுகளை அல்லாஹ்வும் அங்கீகரிச்சுக்கிடுவான். இதுதான் உள்ளது. இப்ப இவங்க கூட கேட்பாங்க, ஒரே விஷயத்துல அனைத்து ஒண்ணு சொல்றாரு, நண்டு திங்கலாமாண்டா, அவர் கூடுங்கிறார், இவர் மக்ரூங்கிறார், ரெண்டு சட்டமா வரும். இது எனக்கான கேள்வி. நீ ஒரு சட்டத்தை சொல்ல, இப்ப இந்த ரெண்டும் அல்லாம மூணாவதா நீ சொல்லு, என்ன சொல்லுவ? ஒண்ணு கூடுங்க, அது கூடாதுங்க. அவரவர்களுக்கு கிடைத்த ஆதாரங்களை நேரடியாக குர்ஆன் ஹதீஸ் அதை பற்றி வழிகாட்டுதல் இல்லாத காரணத்தினால அறிஞ பெருமக்கள் நண்டு எந்த வகையை சேர்ந்தது, மீன் வகையை சேர்ந்ததா, மீன் அல்லாத வகையை சேர்ந்ததா, ஹதீஸ் இது பற்றி என்ன சொல்லுது, நேரடியாக விளக்கம் கிடைக்காத காரணத்தினால ஆய்வு செஞ்சு சொல்றாங்க. இப்ப ரெண்டுமே அல்லாஹ்வுக்கு அங்கீகமாகும். அன்னைக்கு ஒண்ணு சொல்றாரு, ஷாஃபி ஒண்ணு சொல்றாருன்னா ரெண்டு ஆய்வுடைய அடிப்படையில சொல்லப்படுதுன்னா அல்லாஹ் ரெண்டு பேரையும் குறை காண மாட்டான், ரெண்டையுமே ஏத்துக்கிடுவான். அவர் மக்ரூன்னு சொன்னாரு, அதையும் அல்லாஹ் ஏத்துக்கிடுவான். இவர் கூடும்னு சொல்றாருன்னா அதையும் அல்லாஹ் ஏத்துக்கிடுவான். ஒண்ணு சிறந்த ஆய்வா இருக்கும், ஒண்ணு தரத்துல தாழ்ந்த ஆய்வா இருக்கும். ஆனா அல்லாஹ்வுடைய இடத்துல கண்டிக்கத்தக்க ஆய்வாக இருக்காது. ஏன்னா ஹதீஸ்ல வருது, யாரெல்லாம் இப்படி ஆய்வுடைய அடிப்படையில் சொல்றாங்களோ சரியான அவர்கள் முடிவை பெற்றுக்கொண்டா அவங்களுக்கு டபுள் கூலி கிடைக்கும். அவருடைய முடிவு தவறா போச்சு, அல்லாஹ்வுடைய இடத்துல என்ன இருக்குதோ அதுக்கு மாற்றமா இவர் ஒரு ஆய்வுடைய முடிவுக்கு வந்துட்டாருன்னு சொன்னா அவருக்கு தண்டனை கிடைக்காது, சிங்கிள் கூலி கிடைக்கும், ஒரு பங்கு கூலி கிடைக்கும். அவர் சரியா சொல்லிட்டா ரெண்டு மடங்கு, தப்பா சொல்லிட்டா ஒரு மடங்கு, குற்றம் என்பது கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். ஃபைதா அஸாப ஃபலஹு அஜ்ருன் வாஹித்.
ஃபலஹு அஜ்ரானி வ இதா அக்தா ஃபலஹு அஜ்ருன் வாஹிதுன் ஓ கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக இமாம்கள் ஆய்வு செய்து சொல்லி ஒரு இமாம் தப்பாவே சொல்லி இருந்தாலும் கூட அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கண்டிக்கப்பட மாட்டார்கள். அவர்களுக்கும் கூலி கிடைக்கும், அதை நம்பியவர்களுக்கும் அந்த கூலி கிடைக்கும். அதை எடுத்து செயல்படுவதற்கு அவர்கள் உரிமை பெற்றிருக்கிறார்கள். இந்த வழிமுறை பின்னால் வந்ததை போன்று நபிமார்களுடைய காலத்திலும் இருந்தது. நபிமாருடைய காலத்திலே இதே விதமாக இருந்தது. ஒரே இடத்துல ரெண்டு நபி இருக்கிறார், ரெண்டு விதமான ஆய்வு சொல்றாங்க. அப்போ ஒரு ஆய்வு அல்லாஹ் புகழ்றான், இன்னொரு ஆய்வை பற்றி அல்லாஹ் குற்றம் சொல்றாங்க, அதை ஏற்றுக்கிறவும் செய்யறான். இது நபிமாருடைய வழியில பார்க்கிறோம். இதுக்கு பேர் தான் மதுஹப், ஆய்வுடைய முடிவுகள். குர்ஆன்ல வந்திருக்கக்கூடிய ஒரு ரெண்டு உதாரணத்தை நான் உங்களுக்கு முன்னால் எடுத்து வைக்க ஆசைப்படுறேன். இது உங்களுக்கு விளங்குறதுக்கு பிரயோஜனமாகக்கூடிய அடிப்படையில். நபிமார்கள்ல ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு வருது. குர்ஆன்ல பல இடத்துல அல்லாஹ் சொல்றான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பேரரசரா இருந்தாங்க, ரொம்ப பெரிய அரசரா இருந்தாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய தகப்பனார். ஒரு நீண்ட பெரும் பகுதி அவங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் அவங்க நபியாவும் இருந்தாங்க. அரசராகவும் பேரரசராகவும் இருந்தார், நபியாகவும் இருந்தார். அவருடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருது. குர்ஆனே சொல்லுது, இது நஃபஷத்து ஃபீஹி கனமுல் கௌம் வ குன்னா லிஹுக்மிஹிம் ஷாஹிதீன். ஒரு நேரத்துல ரெண்டு கூட்டம் வருது, ரெண்டு பேரே வர்றாங்க. ஒருத்தர் ஒருத்தர் மேல குற்றம் சொல்லி வர்றாங்க. குர்ஆன் சொல்லி காட்டுது, தஃசீர்ல முழு விளக்கம் இருக்கு. ஒருத்தர் வந்து சொல்றாரு, நான் வயல்ல விவசாயம் செய்து பயிர்கள்லாம் வளர்ந்து வந்த நேரத்துல இந்த இந்த மனுஷன் இவருடைய ஆட்டு மந்தைகள் என் வயல்ல நுழைஞ்சு எல்லாத்தையுமே தின்னு துவம்சம் பண்ணிடுச்சு, விவசாயம்லாம் பாடுபட்டு போச்சு. ஆறு மாசம் நான் பாடுபட்டு உருவாக்கினேன் இந்த விவசாயத்தை ராத்திரியில அவருடைய ஆடுகள் நுழைஞ்சு அந்த ஆட்டு மந்தைகள் முழுமையாக மேய்ஞ்சு என்னுடைய வயல் நாசமா போச்சு, எனக்கு பெரிய நஷ்டமாயிடுச்சுது. அரசராகிய நீங்கள் எங்களுக்கு தீர்ப்பு கொடுக்கணும், நீதி வழங்கணும் அப்படின்னு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட வந்தாங்க. குர்ஆன் சொல்லுது, குர்ஆன்ல வருது. இப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாரு அந்த ஆட்டுக்கு மந்தைக்காரரை பார்த்து, அப்பா இவர் சொல்ற குற்றச்சாட்டு உண்மையா? உன் ஆடுகள்லாம் அவர் வயல்ல நுழைஞ்சு மேய்ஞ்சிருச்சா? அப்ப அவர் சொன்னா, ஆமாங்க, ராத்திரில இருந்துச்சு, எனக்கு தெரியாது, ஆடுகள்லாம் பூரா போய் ராத்திரில உள்ள நுழைஞ்சு மேய்ஞ்சிருச்சு, உண்மைதான் அவர் சொல்றதுல குற்றச்சாட்டு உண்மைதாங்கிறார். இப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட இருந்து எதிர்பார்க்கிறாங்க, அல்லாஹ்வுடைய குணத்துல இருந்து எந்த சட்டமும் வரல, இப்படி சொல்லிட்டு வரல. அப்ப அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய ரெண்டாவது ஆயுதத்தை பயன்படுத்துறாங்க, ஆய்வு செய்யறாங்க. பாருங்க, இதுதான் ஆய்வு, இதுதான் மதுஹபு, இதுதான் விளங்குறதுக்கு உண்டான ஆய்வு, திறமையை பயன்படுத்தி செய்யக்கூடிய முடிவுகள். அப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, எப்பா உன் வயல்ல வெள்ளாமை இருக்குது, அது எவ்வளவு பெறும், உனக்கு ஏற்பட்ட நஷ்டத்துடைய அளவு என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிறோம், அவர் ஒரு பத்தாயிரம் ரூபாய் நஷ்டம்னு சொல்றாரு வைங்க. பத்தாயிரம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டு போச்சு. அப்ப ஆட்டுக்காரங்க ஆட்டுடைய மந்தைய விலை போடுறாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம், உன் ஆடு இருந்துச்சுதேப்பா, இத்தனை எண்ணிக்கையில இருந்துச்சு, இந்த ஆட்டுடைய எண்ணிக்கையுடைய மொத்த விலை என்ன, அதை கணக்கு போடுறாங்க. இது ஆய்வுங்கிறது. அல்லாஹ் சொல்லல சட்டம், இதுக்கு இப்படி தீர்ப்பு செய்யுன்னு அல்லாஹ் சொல்லியிருந்தா வேற ஆய்வே செஞ்சிருக்க மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து எந்த வழிகாட்டுதல் வராததுனால தனக்கு கிடைச்ச அந்த அறிவை பயன்படுத்தி அவங்க யோசிச்சு பார்த்து சொல்றாங்க, விவசாயத்துல உனக்கு பத்தாயிரம் ரூபாய் நஷ்டமாயிருக்குது, இந்த ஆட்டுக்காருடைய முழு ஆட்டுடைய விலையும் பத்தாயிரம் ரூபாய் தான். அப்ப பத்தாயிரம் ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கு பகரமா உன் ஆடுகளை கூட அவருக்கு கொடுத்துருவோம்டா. நீ உருவாக்கின பத்தாயிரம் ரூபாய் உருவான பொருள் நஷ்டமாயி போச்சு, பத்தாயிரம் ரூபாய் இழப்பாயிடுச்சு. இழப்பீடாக இந்த ஆடுகளும் பத்தாயிரம் ரூபாய் பிறந்து பெருமானம் உள்ளதுதான், அந்த காசை கொடுத்துருடாங்க. எங்க இந்த தீர்ப்பு ரைட்டா தப்பா? உங்களுக்கு விளங்குதா நான் சொல்றது? இந்த தீர்ப்பு சரியா தவறா? யாருக்குமே விளங்கலையா? ஏன்னா அவருக்கு ஏற்பட்ட இழப்பு பத்தாயிரம், ஆடுகளுடைய விலையும் பத்தாயிரம். அப்ப என் காய்ச்ச பத்தாயிரம் ரூபாய் அவருக்கு தூக்கிட்டு போயிட்டான்னா பத்தாயிரம் ரூபாய் கொடுன்னு சொல்லுவது தானே செய்வான். அப்ப பத்தாயிரம் ரூபாய் பெருமான பொருளை ஆட்டை தூக்கி கொடுத்துருவோம்னா தீர்ப்பு ஆயிடுச்சு. இது வந்து இஜ்திஹாத், இதுதான் அவருடைய ஆய்வுடைய திறமை. அறிவை பயன்படுத்தினார், இழப்புக்கு இழப்பு ஈடு நிகரா இருக்குது, சரியா போயிடும் சொல்லிட்டார், தீர்ப்பு சொல்லிட்டார். இப்ப என்ன ஆகும்? வயல்காரன் சந்தோஷமா போயிடலாம். ஏன்னா அவனுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஆடு கிடைச்சு போச்சு, ஜெயஜோதியா போவான் அவன். இந்த ஆட்டுக்காரன் இருக்கான அவன் போட்டு போயிடலாம், இருக்கிற மூணு சொத்தும் போயிடும், பாப்பரா போய் நிற்பான், வெறும் ஆளா இருப்பான், கவலை தோந்த முகத்தோட வெளியே வரலாம். தீர்ப்பை அரசர்கிட்ட வாங்கிட்டு நபியாவும் இருக்கிறாங்க, அரசராகவும் இருக்கிறாங்க, தீர்ப்பாகி போச்சு, வெளியே வந்தாங்க. வெளியே வரும்போது அதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நிற்கிறாங்க. நல்லா கவனிங்க, நபிமார்களுடைய காலத்திலே இந்த மதுஹப் இருந்துச்சு, அது அல்லாஹ்வும் அங்கீகரிச்சான். அதை காட்டுறதுக்கான இந்த உதாரணம். இப்படி குர்ஆன்ல நெடுக இருக்குது, சிந்திச்சாதான் கிடைக்கும். சும்மா பூம் பூம் மாடு மாதிரி சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு போனா என்னடா விளங்கும் உங்களுக்கு? இப்படியே நாசமா போயிட்டீங்களப்பா. ஒரு ஆண் காட்டு, இதுக்கு பேர் ஆய்வு இல்லையா? ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தனக்கு கிடைச்ச சிந்தனையை வச்சு சிந்திச்சு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதுதான் தீர்ப்பு, அரசர் சொன்ன தீர்ப்பு. நபியாவும் இருக்கிறாங்க, தீர்ப்பு தீர்ப்பு தான். வெளியே வந்தா அவருக்கு ஒருத்தருக்கு நஷ்டமாகி போகுது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நிற்கிறாங்க, தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன், சிறு பிராயம், வாலிப பிராயம். ஆனா அவருக்கு விசேஷ அறிவு இருந்துச்சு. அல்லாஹ் தஆலா அறிவை கொடுத்திருந்தான், நல்ல அறிவை கொடுத்திருந்தான். அவர் கேட்கிறாரு, வாப்பா என்னப்பா தீர்ப்பு சொன்னாங்க? நடந்தது சொன்னாங்க. சொன்ன உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, கொஞ்சம் பொறுப்பா, ரொம்ப கவலைப்படாத, நான் வாப்பாட்ட பேசி வேற ஒரு தீர்ப்பும் செய்யலாம்னு என் மனசுல படுது, நான் அதை சொல்லி பார்க்கிறேன் அப்படின்னு வாப்பாட்ட வர்றாரு மகன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துல வர்றாரு. வந்து சொல்ற, வாப்பா நீங்க செஞ்ச தீர்ப்பு சரிதான், தவறு எதுவும் இல்லை, இழப்புக்கு இழப்பு ஈடுதான். எவன் வந்து இந்த மாதிரி நஷ்டத்தை ஏற்படுத்துறானோ அவன் சகிக்கத்தான் வேணும். ஆனா எனக்கு இன்னொரு தீர்ப்பு கூட என் மனசுல வருத சொன்னா சரியா இருக்குன்னு படுதுன்னு சொல்லுமானே என்னப்பான்னு கேட்டார். அந்த காலத்துல அரசர் மாதிரியே மகனும் நல்லா அறிவான ஆளா இருப்பான். இப்ப மக்கா இருந்தா கூட என் மகன் அறிவுங்க, அதுதான் இன்னைக்குள்ள நிலைமை. அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துல கேட்கிறாங்க, மகனே என்னப்பா உனக்கு என்ன மனசுல வருது? அப்ப அவர் சொன்னாரு, நீங்க செஞ்ச தீர்ப்பு சரியா இருந்தாலும் கூட ஆட்டுக்காரன் நிரந்தரமா ஏழையா போயிடுவான், அவங்க ஒண்ணுமே இருக்காது, எல்லாத்தையும் கொடுத்துட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு அலையணும். இதை விட இந்த ஆட்டை, இந்த விவசாயத்தை உருவாக்குறதுக்கு ஆறு மாச காலம் ஒரு வருஷ காலம் செலவழிச்சிருக்கிறான். அந்த ஒரு வருஷ காலம் வரைக்கும் ஆடுகளை அவன் கையில கொடுத்தணும். அந்த ஒரு வருஷ காலம் வரைக்கும் அந்த ஆட்டுடைய குட்டி, பால், அதனுடைய வளர்ச்சி, இதை வச்சு அவன் பயன்படுத்திக்கிட்டு இருக்கட்டும். இந்த ஆட்டுக்காரனை அந்த விவசாயத்தில் ஈடுபடுத்தணும். அவன் விவசாயம் செய்து எந்த நிலையில ஆடு மேய்ச்சோ அந்த நிலையில விவசாயத்தை கொண்டு வந்துடணும். வெள்ளாமையை வளர்த்து கொண்டு வந்து அவன் வெள்ளாமைக்காரனுக்கு வெள்ளாமையை விட்டுட்டு தான் ஆடுகளை திரும்ப வாங்கிட்டு போயிருக்கட்டும். எங்க விளங்குதா? விளங்குதாங்க? என்ன செய்யணும்? வெள்ளாமை வயலை ஆட்டுக்காரனுக்கு கொடுத்துரு, அவன் விவசாயம் செய்யட்டும். அந்த நெல்லு போட்டுருக்காங்க, ஆறு மாசத்துக்கு எவ்வளவு வரணுமோ அந்த வரைக்கும் அவன் உழைச்சி அந்த வளர்ச்சியை கொண்டு வந்து வெள்ளாமையை பெருக்கி கொடுத்துடட்டும். அந்த ஆறு மாச காலம் வரைக்கும் அவன் அந்த ஆடுகளை தற்காலிகமா வச்சு அந்த பாலை குடிக்கட்டும், குட்டியை வைக்கட்டும், அதிகமாக அந்த லாபத்தை பார்க்கட்டும். அந்த ஆறு மாச காலம் அவன் ஜெகதூதியா வாழட்டும். ஆறு மாசத்துக்கு பிறகு ரெடி ஆனதுக்கு பிறகு அந்த விவசாயத்தை வெள்ளாமைக்காரனுக்கு கொடுத்துட்டு வயல்காரனுக்கு வயலை கொடுத்துட்டு தான் ஆடுகளை வாங்கிட்டு போயிட்டோம். இவனும் முதலாளியா இருப்பான், இவனும் முதலாளியா இருப்பான், ரெண்டு பேருமே நல்லா இருக்கும். எங்க முதல் தீர்ப்பு சரியா இல்லையா? இப்ப ரெண்டாவது தீர்ப்பு, அப்ப அது வேற தீர்ப்பு, இது வேற தீர்ப்பு, ரெண்டு வெவ்வேற தீர்ப்பு. நபிமார்களுடைய யோசனையிலே இப்படி ரெண்டு பேரும் தீர்ப்பு வருதுன்னா ஹனபி ஷாஃபியுடைய வேறுப்பு வராதுங்களாங்க? இப்படி தாங்க வந்தது மதுஹப். மதுஹப் எங்கிருந்து வந்துச்சு? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வகுன்னா லிஹுக்மிஹிம் ஷாஹிதீன். அவங்க தீர்ப்பு எழுதும்போது நானும் அங்க இருக்கிறேன், நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். தாவூதுடைய தீர்ப்பு என்ன, சுலைமானுடைய தீர்ப்பு என்ன? வகுல்லன் ஆதைனா ஹுக்மன் வ இல்மா. ரெண்டு பேருக்குமே நான் ஞானத்தை கொடுத்தேன், சுலைமானுக்கும் கொடுத்தேன், தாவூதுக்கும் கொடுத்திருக்கிறேன், அறிவை நான் தான் கொடுத்தேன். ஆனா சுலைமான், சுலைமானுக்கு விசேஷ அறிவை கொடுத்தேன். சுலைமானுடைய தீர்ப்பு அல்லாஹ் புகழ்ந்தான், தாவூதுடைய தீர்ப்பை குறை சொல்லல.
தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய தீர்ப்பை குறை சொல்லல, அதுவும் சரி. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை புகழலாம், நல்ல தீர்ப்பு சொன்னாங்க. இதுதான் சகோதரர்களே மதுஹபுங்கிறது. ஆய்வுடைய அடிப்படையில தரப்படக்கூடிய தீர்ப்புகள் நபிமார்களே செய்கிறாங்க. வஹி வரக்கூடிய காலத்தில் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து தூதுவத்துகள் வரக்கூடிய நிலையிலும் கூட ஆய்வு செய்வதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டதுன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு எந்த நபியும் வரப்போறதில்லை, ஜிப்ரீல் வரப்போறதில்லை, வஹி வரப்போறதில்லை. அந்த காலகட்டத்தில் இமாம்கள் தனக்கு கிடைச்ச ஆய்வு வச்சு அறிவை வச்சு நேரடியா குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாத நேரத்துல, குர்ஆன் ஹதீஸ்ல நேரடியா தீர்ப்பு இருந்துச்சுன்னா அவங்க ஏன் அதை போய் ஆய்வு செய்ய போறாங்க? எப்ப இல்லையோ அல்லது குர்ஆன் ஹதீஸ்ல எதிர் புதிருமா எங்கேயாவது ஒரு ஆதாரங்கள் வந்துருச்சுன்னா அந்த நேரத்துல மண்டையை பிச்சுக்கிட்டு இவர் ஒரு தீர்ப்பை சொல்லுவார், அவர் ஒரு தீர்ப்பை சொல்லுவார். குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் நேரடியாக தெளிவாக ஒரு விஷயங்கள் வந்ததுக்கு பிறகு அபு ஹனீஃபா ஆய்வு செய்ய மாட்டார், ஷாஃபி ஆய்வு செய்ய மாட்டார், மாலிக் செய்ய மாட்டார், அஹ்மது இப்னு ஹம்பல் செய்ய மாட்டார், எந்த இமாமும் செய்ய மாட்டார். அஹ்காமே மன்சூசா குறிப்பிட்டு தெளிவாக்கப்பட்ட சட்டங்கள்ல எந்த இமாமும் ஆய்வு செய்ய மாட்டார். ஆமன்னா சல்லம்னா சொன்னதை அப்படியே ஏற்றுட்டு போவாங்க. எங்க நேரடி ஆதாரம் இல்லையோ அல்லது எதிரும் புதிருமான ஆதாரங்கள் காட்சியாகப்படுதோ அப்போ அவங்க ஒரு தீர்ப்புக்கு வர்றாங்க. இவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க. இந்த தீர்ப்பும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் பெறும், அந்த தீர்ப்பும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் பெறும். இதுதான் ஹனபி மதுஹபு, இதுதான் ஷாஃபி மதுஹபு. இதைத்தான் மதுஹபுங்கிறோம். மதுஹபுங்கிறது ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுக்கணுங்கிறது இல்லை. நேரடியா ஆய்வு இல்லை, நேரடியாக நமக்கு ஆதாரம் இல்லை, அல்லது எதிரும் புதிருமான எதிரும் புதிருமான ஆதாரத்தை நான் ஒரு உதாரணத்தை சொல்றேன், நான் பின்னால சொல்றேன். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தப்பட்ட இன்னொரு உதாரணத்தையும் உங்களுக்கு விளக்கத்துக்கு கொடுக்கிறேன். தஃசீருடைய கிதாபுகள் இருக்குது. எந்த அளவுக்கு அவங்க நபிமார்களா இருந்தும் கூட, வஹியுடைய தொடர்பு இருந்தும் கூட, ஜிப்ரீல் அடிக்கடி வந்து கொண்டிருந்தும் கூட, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து தூதுவத்துவம் அவர்களை எய்து கொண்டிருந்ததும் கூட, அவர்களுக்கு செய்ய கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவை பயன்படுத்தி ஆய்வு செய்து சட்டம் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அதை அல்லாஹ்வும் அங்கீகரிக்கிறான் என்பதற்கு இன்னொரு உதாரணத்தை நான் சொல்றேன். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல தான். ஏன்னா அவங்க தான் நபியாவும் இருந்தாங்க, அரசராகவும் இருந்தாங்க. தீர்ப்புடைய அதிகமா இருந்துச்சு. மற்ற நபிமார்களை பத்தி நிறைய வருது. உங்களுக்கு ஒண்ணு ரெண்டு உதாரணத்துக்கு போதுங்கிறக்காக சொல்றேன். சில விஷயங்கள் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள உங்களுக்கு சொல்லி முடிக்கணும். ஏன்னா நானும் இங்கே ரொம்ப தூரம் போய் ட்ரெயினை பிடிக்கணும், அதனால உங்களுக்கு சொல்றேன். அருமை சகோதரர்களே, இல்லாட்டினா ஆலிம்கள்லாம் ஒருத்தர் பேசுற பார்த்தா அவங்களே சுகு வரைக்கும் பேசுவாங்க உடனே. அந்த அளவுக்கு எல்லாம் திறமையானவங்களை உங்க ஊருக்கு கொடுத்துருக்கிறான். ஆனா நம்ம வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்கிறதுனால விட்டு கொடுத்துட்டு என்ன பேச விட்டுருக்கிறாங்க. ஒரு இன்னொரு சம்பவமும் ஒரு சகோதரர்களே, தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல ஒரு பெண், ஒரு பொம்பளை, சிறு வயசு பெண், வீட்டுல ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக வேண்டி ஊர் பெரியவங்களா இருக்கக்கூடியவங்கள, பட்டேல் இருப்பாரு, முத்தவள்ளி இருப்பாரு, தலைவர் இருப்பாரு, செக்ரட்டரி இருப்பாரு, இருப்பாங்களா இல்லையா? அந்த காலத்துல இருந்த ஒரு நாலு பெரியவங்கள்ட்ட போய் அந்த மாதிரி வீட்டு பிரச்சனையை எடுத்துட்டு போகுது.
வீட்டு பிரச்சனையை போய் எடுத்து சொல்ல போகுது. நபிமார்களா இருந்தா கூட அந்த காலத்துல வாழ்றவனும் நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான். இந்த பெண்ணு சிறு வயசு, பார்க்கறதுக்கும் அழகா இருந்துச்சு. இந்த போய் தன்னுடைய வீட்டுடைய குழப்ப நிலையை பிரச்சனையை எடுத்து சொல்ல போற நேரத்துல அவன் தீர்ப்பு சொல்றதுக்கு பாராம அந்த ஊருக்கு தலைவனா இருக்கிறவன் வேற தப்பான எண்ணத்துக்கு வந்துட்டான். பொம்பளை தனியா வந்திருக்கிறான், இவளுக்கு பேக் கிரவுண்ட் இல்ல, பின்னால இருக்கக்கூடியவங்க யாரும் இல்ல, அழகாவும் இருக்கிறான், சிறு வயசுக்காரியாவும் இருக்கிறான், இவளை தப்பா அனுபவிக்கலாம் கூடிய அண்ணா அவனுக்கு வந்துருச்சு. அந்த தலைவன் போனவொடனே இந்த பொம்பளை விழுந்து விழுந்தெடுத்து ஓடியாந்துருச்சு. என்னமோ பிரச்சனையை தீர்க்க போனா இவன் புது பிரச்சனையை உருவாக்குவான் போல இருக்கேன்ட்டு அந்தமா வந்துருச்சு. வந்து ரெண்டாவது ஆள்கிட்ட போச்சு, அவனும் அதே மாதிரி இருந்தான். மூணாவது ஆள்கிட்ட போச்சு, அவனும் இதே மாதிரி வளர்ந்தான். தப்சீர்ல இப்னு கசீர்ல இந்த சம்பவம் இருக்கு. இப்னு அசாக்கிர் ஹதீஸுடைய கிரந்தத்துல சனதோட இந்த சம்பவத்தை எழுதுறாங்க. இப்னு அப்பாஸ் இது போன்ற பலமான ஆதாரங்களோட நான் சொல்றேன் நான். ஆக நாலு இடத்துல இந்த போகுது, நாலு வயலுமே தப்பான வேலை கிடைச்சிருக்கான். தலைவனா இருக்கிறான், பெரிய போஸ்ட்ல இருக்கிறான். இது பாவம், பாவப்பட்ட ஜென்மம். ஓடியாந்துருச்சு. தன்னுடைய பிரச்சனையை எங்கேயும் தீர்க்காம வீட்டுக்குள்ளேயே இருந்துருச்சு. இந்த நாலு பேருக்கு தெரிஞ்சுக்கிருச்சு இந்த பொம்பளை அவன் வந்துட்டு போனது, யார் பேச்சுக்குமே அடங்கலையே. அந்த நாலு பேருக்கு ஒரு தப்பான எண்ணம் வந்துச்சு. ஏழை பொம்பளையா இருந்தும் கூட என் பேச்செல்லாம் கேட்காம அவ போயிட்டான், நான் கொண்டதை அவ ஏற்றுக்கிறல, எனக்கு அவ கட்டுப்படலை, எனக்கு இவ வழிபடலை, அதனால நம்ம நாலு பேரும் சேர்ந்து இவளை பழி வாங்கணும். மனுஷ குணங்க, சைத்தான் எப்பவுமே கூட இருக்கிறான்ல, எங்க போயிருவான் அவன்? இப்படி தூண்டி விட்டான். அந்த நாலு பேரும் சேர்ந்து ஒரு திட்டம் போட்டாங்க. என்ன திட்டம்? இந்த பொம்பளை மேல ஒரு கடுமையான குற்றச்சாட்டை தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துல போய் சொல்லணும், நம்ம நாலு பேரும் சேர்ந்து சாட்சி சொல்லணும், இந்த பொம்பளைய தண்டனை கொடுத்து அழிக்கணும், இவனுக்கு மரண தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டம் தேட்டி அந்த நாலு பேருமே ஒன்னா சேர்ந்து திட்டம் போட்டு நம்ம நாலு பேருமே போய் சாட்சி சொல்லுவோம் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்திட்ட, இந்த பொம்பளை ஒரு தப்பான பொம்பளை, இவ ஒரு நாயை வளர்க்கிறா, அந்த நாயை வச்சு இவ சுகம் காண்றா, உறவு கொள்ள வைக்கிறா, நாய் மூலமாக இன்பம் கண்டுகிட்டு இருக்கிறா, வளமையா கொண்டிருக்கிறா. நான் பார்த்தேன் முதல் தலைவன் சொன்னான், எனக்கும் தெரியும் இரண்டாவது தலைவன் சொன்னான். நாலு பேரும் சாட்சி சொல்ற, மனுஷனோட போகல நாயோட போய்கிட்டு இருக்கிறா, இது எங்களுக்கு தெரியும்னு சொல்லி இந்த நாலு பெரிய மனுஷனும் போய் சாட்சி சொன்னா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க? விபச்சாரத்துடைய விஷயத்துல நாலு சாட்சி வரணும். நாலு சாட்சி அந்த காலத்துல இருந்து இருக்குது. நாலு சாட்சி ஊர் தலைவனா சொல்றான், அங்கீகரிக்கப்பட்ட பெரிய பதவியில போஸ்ட் இருக்கிற சொல்றான். இப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க? சாட்சிகள் வந்து பலமா இருக்கும்போது வேற ஒண்ணும் செய்ய முடியாது. நாலு பேருடைய சாட்சியை கேட்டாங்க. கேட்டதுக்கு பிறகு தீர்ப்பு செஞ்சாங்க, இந்த பெண்ணை கல்லால் அடிச்சு கொள்ளுங்கள்.
உண்மையில அந்த பெண்ணு குற்றவாளி இல்லை, இவங்க போட்ட சதி திட்டத்துக்கு ஆளாயிட்டா. நாலு பேருடைய சாட்சியும் கேட்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தீர்ப்பு செய்யறது நிர்பந்தம். அவங்க ஒண்ணும் செய்ய முடியாது. சாட்சிகள் வந்து நாலு பேர் பக்காவா சொல்லும் போது என்ன செய்ய முடியும்? அவர் அந்த சாட்சியுடைய அடிப்படையில தீர்ப்பு சொல்லிட்டார். அப்ப தண்டனை நிறைவேற போகுது. இதை சிறு பிராயத்தில் இருக்கிற ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அங்க இருந்துகிட்டு பார்த்து கேட்டாங்க. கடைசியில தாப்பனா இருக்கு, சம்பவம் நீளமா இருக்கு, நான் சுருக்கமா சொல்றேன். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் உணர்த்துறாங்க. என்ன செய்ய வர்றாங்க? பாப்பாட்ட போய் சொல்றாங்க, இதுக்கு ஒரு இது செய்யலாம் அப்படின்னு இவங்களே முதல் ஒரு சின்ன பிள்ளையில வச்சு ஒரு நாடகம் ஆடி செயல்படுத்தி காட்டுறாங்க. எப்படி செயல்படுத்துறாங்கன்னு சொன்னா, இந்த நாலு சாட்சிகளை ரூம்ல விட்டு அடைச்சாங்க. அடைச்சிட்டு ஒரு ஆளை கூப்பிட்டாங்க. இந்த நாலு ஊர் தலைவரோட சாட்சி சொன்னானே, நாலு பேரும் ஒரு ரூம்ல அடைச்சிட்டு ஒரு ஆளை வெளியே வர சொல்லி நாலு பேரை ஆளுகளை உட்கார வச்சுக்கிட்டு, ஏப்பா அந்த நாயை வச்சு அந்த பொம்பளை பயன்படுத்துறான்னு சொல்றீல, அந்த நாய் என்ன நிறம்னு கேட்டாங்க. அவன் திக்கு திக்குன்னு முழிச்சுட்டு எதான் சொல்லி ஆகணும். அவன் சொன்னானா அசுவதுன்னா கருப்பு நாயின்னா. இவனை கொஞ்சம் அந்த ரூம்ல கூப்பிட்டுட்டான். ரெண்டாவது ஆளை கூப்பிட்டுட்டார். ரெண்டாவது ஆளை கூப்பிட்டு, எப்ப அந்த நாயின்னு சொல்லி சாட்சி சொன்னியே தாவூத் அலைஹிஸ்ஸலாத்திட்ட, அந்த நிறம் என்னன்னா? அவன் அந்த அபியது வெள்ளை நிறம்னா. அப்படியா? அஹ்மரு வெள்ளை நிறம், சிவப்பு நிறம். சரி நீ போய் இந்த ரூம்ல போட்டு தனித்தனியா அழைச்சிட்டாங்க. மூணாவது ஆளை கூப்பிட அவன் அகுபஷு சாம்பல் நிறம்னா. அப்படியா, இங்க போ. நாலாவது ஆளை கூப்பிட்ட அவன் வெள்ளைன்னா. ஒருத்தன் கருப்பு, ஒருத்தன் சிவப்பு, ஒருத்தன் சாம்பல், ஒருத்தன் வெள்ளை. அப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்கன்னா, ஏண்டா ஒரு நாயில நாலு நிறமாடா இருக்கும், படுவாய் பயில எப்படி பிடிச்சாங்க பாருங்க. சாட்சியை எப்படி பிடிச்சு நிறத்தை கேட்டு ஒரே நேரத்துல வச்சு சொன்னா எல்லா பேரும் ஒட்டு ஊதி இருப்பானுங்க. தனித்தனியா பிரிச்சு அவங்கள.